வணக்கம் நிம்மதி எங்கே இருக்கு கடவுள் வந்தார் என்ன வேண்டும் கேளுங்கள் தருகிறேன் என்றார் அவரிடம் பத்து மனிதர்கள் தம் தேவைகளை கேட்டனர் முதல் மனிதனோ எனக்கு கணக்கிலிடங்கா காசும் பெரிய பிசினஸும் வேண்டும் என்றான் இரண்டாம் மனிதன் நான் உலகில் சிறந்தோங்கி பெரிய பதவி அடைய வேண்டும் என்றான் மூன்றாம் மனிதனோ உலக பெற்ற நடிகர் போல் மிகப்பெரிய புகழ் வெளிச்சம் வேண்டும் எனக்கு என்றான் நான்காம் மனுஷி உலக அழகியை போல் பேரழக வேண்டும் உலகமே அதில் மயங்க வேண்டும் இப்படி இன்னும் ஐந்து பேரும் தமக்கு வேண்டியதை கேட்டனர் கடவுள் அவர்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் டக்கு டக்கு என்று கொடுத்து விட்டார் ஆனால் பத்தாவது மனிதன் கேட்டான் உலகத்தில் ஒரு மனிதன் உச்சகட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடும் மனநிறைவோடும் வாழ முடியுமோ அந்த நிலை எனக்கு வேண்டும் என்றான் ஒன்பது பேரும் அவனை திரும்பி பார்த்து சிரித்தனர் மன நிம்மதி மன நிறைவு நாங்களும் அதுக்கு தானே இதையெல்லாம் கேட்டோம் விரும்பியதை கேட்டதால் மன நிறைவு கிடைத்து விடுமா என்ன அப்படின்ட்டு எல்லோரும் நெகிழ்ந்து கேலி செய்தனர் கடவுள் அந்த ஒன்பது பேரிடமும் நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன் நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு பத்தாவது மதியினை பார்த்து நீ இரு நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ போனார் அந்த ஒன்பது பேரும் போகாமல் தயங்கி நின்றனர் அந்த மனிதனிடம் என்ன சொல்ல போகிறார் என்ன தரப்போகிறாரோ என்பது தெரிந்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் மனம் அலைப்பாய்ந்தது துடி துடித்தது அவர்கள் விரும்பியது எதுவோ அது கையில் கிடைத்த பின்னும் இன்னும் எதுவுமே கிடைக்காத அந்த பத்தாவது மனிதன் மேல் பொறாமை கொண்டு மனம் வெதும்பினர் நேரமாக வெறுப்பில் வெந்தனர் தாம் விரும்பியது கையில் இருப்பதை மறந்தனர் அதை அனுபவிக்க மறந்தனர் அப்போதே அந்த இடத்திலேயே அவர்கள் நிம்மதி குலைந்தது மனநிறைவு இல்லாமல் போனது பத்தாவது மனிதன் கடவுள் சொல்லுக்காக எந்த பதட்டமும் இல்லாமல் காத்து நின்றான் கடவுள் தன்னிடம் பேச போகிறார் என்பதிலேயே அவனுக்கு அவன் கேட்ட முழு மன நிறைவும் கிடைத்துவிட்டது இப்பொழுது நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன் நாம் ஒன்பதில் ஒன்றா இல்லை பத்தாவது மனிதனா என்னும் எண்ணங்களே உங்களை தீர்மானிக்கும் என்ன நான் சொல்றது உண்மைதானே நன்றி வணக்கம் உண்மை சொற்கள்